இருக்கணும் ஏறி சாஞ்சிருச்சு. தவக்கம் வச்சிருந்தோம்னா எல்லா பழமும் எடுத்து வாங்கிட்டே வந்துட்டீங்களா? பரவாயில்ல, வாங்கிக்கோங்க. பார்த்துட்டாங்களா? வீடியோ வீடியோ இல்லை, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த அண்ணன் ரெண்டு கொடுங்க.
வேஷ்டி வேஷ்டி இருக்கா?
வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
வன்னியெல்லாம் எடுத்து போடக்கூடாது சொல்கிறத.
கோவிந்தா கோவிந்தா. தீ எறும்பு
ஆமாம். ஆ. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண
கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ராம ராம கோவிந்தா ஸ்ரீ
விளக்கு போடுங்க.
ராம ராம கோவிந்தா.
ராம கோவிந்தா. புற்றுநோயை குணப்படுத்தும் பெருமாளுக்கு, புற்றுநோயை குணப்படுத்தும் பெருமாளுக்கு, மாதவ பெருமாளுக்கு, எங்கள் மஞ்ச மாதாவுக்கு வெற்றி வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோரா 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 அரோகரா.
ஸ்ரீ கிருஷ்ண ஹரே ஹரே.
சாமி விளக்கு எங்க இருக்கு? என்கிட்ட இருக்குமா?
முன்னாடி வேணும்.
அந்த தகரத்தை பொம்மை வச்சிருக்காங்க.
ஓம் ஸ்ரீ விஷ்ணுவே நம. ஓம் ஸ்ரீதராய நம. ஓம் ஸ்ரீதராய நம. ஸ்ரீ கோவிந்தாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் குருசாமிக்கு, பாகம் பிரியாளுக்கு, பாகம் பிரியாள் உழவாரப்பணி குழுவுக்கு, குழுவின் குழுவுக்கு, எங்கள் அப்பனுக்கு, சுப்பனுக்கு.
அரோகரா.
ஓம் நம சிவாய சிவாய நாய நம ஓம் சிவாய நம
உள்ள வச்சிருவோமா?
சூடம் காட்டவா?
ஓம். தானா சொல்லுவாங்க.
சூடம் காட்டவா?
ம் காட்டு. வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் குருசாமிக்கு, கோவிந்தா.
அரோகரா அரோகரா. கோவிந்தா முருகா
கோவிந்தா கோவிந்தா
வெற்றிவேல் முருகனுக்கு.
கோவிந்தா.
அரோகரா
எங்கள் குழுவினர் யார் புனரமைக்கப்பட்ட ஸ்ரீ மாதவ பெருமாள் என்று அழைக்கக்கூடிய மாதவ பெருமாள் திருவொற்றியூர் பாகம்பிரியாள் ஆலயத்தில் பஸ் செல்லும் இடத்தில் இடது பக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய புற்றுவனநாதர், சிவனுக்கும் இவருக்கும் புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய மாதவ பெருமாள் என்று அழைக்கக்கூடிய மாதவ பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி ஆண்டாள் எல்லாம் இருக்காங்க. புரட்டாசி முதல் சனிக்கிழமை எங்களுடைய அபிஷேகம் அன்னதானம் தொடர்ச்சியாக நாங்கள் பல ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆலயமும் சீக்கிரம் புனரமைப்பு செஞ்சு கும்பாபிஷேகம் நடைபெறணும். பாவம் பாகம்பிரியாள் வல்மிநாதர வேண்டி வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் குருசாமிக்கு.
அரோகரா அரோகரா.